பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பொன்னி, நேத்து அவரைக்காயும் புடலங்காயும் எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த?
ஏன் புள்ள, எதுக்கு கேக்குற?
காயெல்லாம் எலசா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சமைச்சு வீட்டுல உள்ள எல்லாரும் சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப சுவையா இருந்தது. என் மாமன் ராசு காய்கறிகளே சாப்பிட மாட்டான். அவனே ரொம்ப விருப்பமா சாப்பிட்டானா பாரேன்.
அப்படியா புள்ள? காய்கறிகளை நம்ம மாரியண்ணன் தோட்டத்துல இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். அவரு சந்தைக்கு காய்கறிகளை வண்டியில ஏத்திட்டு இருந்தாரு. சரி, உன்னை பார்க்க வரேன்னு சொல்லி கொஞ்சம் காய்கறியை வாங்கிட்டு வந்தேன்.
பொன்னி, சும்மா சொல்லக்கூடாது. அவங்க கொண்டு போற காய்கறி அம்புட்டும் சத்த நேரத்துல வித்துரும் போல இருக்கு.
ஆமா புள்ள, நீ சொல்றதும் சரிதான். அதுக்கு காரணம் எல்லா காய்கறிகளும் இயற்கை வழி வேளாண்மை மூலமா விளைஞ்சதுன்னு சொன்னாங்க புள்ள.
என்ன பொன்னி சொல்ற? இயற்கை வழி வேளாண்மை மூலமா விவசாயம் பாக்குறாங்களா? அப்ப அவங்க விளைவிக்கிற பொருட்களுக்கு விலை கூடுதலா தானே இருக்கும்.
ஆமா மருதாணி, நஞ்சு இல்லாத உணவுப் பொருட்களுக்கு விலை கூட இருந்தாலும் பரவாயில்ல. இதனால நம்ம ஆரோக்கியம் மேம்படுதுல்ல.
ஆமா, சரியா சொன்ன பொன்னி. என் அத்தைக்கும் இயற்கை முறை விவசாயத்து மேல ஆர்வம் அதிகம். அதனாலயே என் மச்சான் கிட்ட எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இயற்கை முறையில விவசாயத்தை பாருங்க பாருங்கன்னு.
மருதாணி, முயற்சி மட்டும் போதாது, அதுக்கு தேவையான முறையான விவரங்களையும் தெரிஞ்சுக்கத்தான் வேணும்.
ஆனா இது பத்தின தகவல்களை யாரு சொல்லுவாங்க? நாம வேணும்னா மாரி அண்ணன் கிட்ட போய் இது பத்தி என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுப்போமா?
மருதாணி, நான் அவர்கிட்ட கேட்காமலா இருந்திருப்பேன்?
அவர் என்ன சொன்னாரு பொன்னி?
அவர் இன்னைக்கு இயற்கை வழி வேளாண்மைய இம்புட்டு சிறப்பா செய்ய காரணமே நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துல கலந்துக்கிட்டு அவங்க சொல்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் விவசாயம் பாக்குறாராம். நீங்களும் நேரம் இருக்கும்போது விவசாய கூட்டத்துக்கு போங்கன்னு சொன்னாரு.
சரி புள்ள, அப்போ இப்பவே அங்க போய் அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இயற்கை வழி வேளாண்மை முறைகள் குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் சுதர்சன் பிரதீப் அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
இயற்கை வேளாண்மைனா என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், பண்டைய காலத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு தொழு உரம், அப்புறம் வீட்டில் கிடைக்கிற அந்த உரம் வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, 1960ல் முதல் பசுமை புரட்சியிலேருந்து என்ன ஆரம்பித்தோன்னா, நம்ம அதிகமாக விளைச்சல் கொடுக்கக்கூடிய பயிர்களை வந்து பயிரிட ஆரம்பித்தோம். ஸோ அதிகமாக ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், வீரிய ஒட்டு ரகங்களை பயன்படுத்த ஆரம்பித்தோம். அப்போ வீரிய ஒட்டு ரகங்களை அது ஹை சொல்லும் போது நம்ம எல்லாமே என்ன பண்ணணும்னா அதிகமாக வந்து இட ஆரம்பிக்கணும். உரம் அதிகமாக தேவைப்படும், நீர் அதிகமாக தேவைப்படும். அதே மாதிரி பூச்சி, நம்ம உரம் அதிகமாக வச்சா என்ன ஆகும்னா அது பூச்சி வந்து ஈர்ப்பு ஏற்படும். அப்போ ஈர்ப்பு ஏற்படும் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு பூச்சி மேலாண்மைக்காக நம்ம மருந்து தெளிப்போம். ஸோ இயற்கை வேளாண்மை என்றால் என்னென்னா ரசாயனத்தை தவிர்த்து இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்துது. இயற்கை உரம் இருந்தால் என்னென்னா நம்ம அசோஸ்பைலம் சொல்லுவோம். உயிர் உரங்கள் பார்த்திங்கன்னா அசோஸ்பைலம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ் சொல்லுவாங்க. அது எல்லாமே உயிர் உரங்கள். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வயலில் வேணால் பசுந்தாள் உரம், பசுந்தலை உரம் வந்து பயன்படுத்துவோம். பசுந்தாள் உரம்னா என்னென்னா தக்கை பூண்டு, சணப்பை பயிர்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா வயலில் வளர்த்து 40 நாள் பூ பூக்கிறது முன்னாடி என்ன பண்ணணும்னா வயலை மடக்கி விட்டுறணும். அப்படி மடக்கி விட்டால் காற்றுல இருக்கிற தழைச்சத்தை என்ன பண்ணணும்னா அது வந்து மண்ணுக்கு கிரகிச்சு கொடுக்கும். ஸோ மண்ணோட மண் வளத்தை வந்து பாதுகாக்கும். அது ஒன்று. அது இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா பசுந்தலை உரம். பசுந்தலை உரம் என்று என்னென்னா நம்ம வேப்ப மரம், புங்க மரம், அப்புறம் வந்து எருக்கஞ்செடி, இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா நம்ம வயலுக்கு வெளியிலேருந்து கொண்டு வந்து உள்ளே போட்டு மடக்கிறது. அதுதான் என்னென்னா பசுந்தலை உரம். இதெல்லாம் நம்ம பண்டைய காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போல்லாம் யாரும் பண்ணுறதில்லை. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு ஒரு முறை பண்டைய கால முறையை மறு பின்பற்ற வேண்டும். ஏன் வந்து ரசாயன உரத்தை வந்து தவிர்க்கணும்னு சொல்லணும்னா இப்போ நிறைய உதாரணம் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுகர் இருக்குது. அப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நச்சுத்தன்மை இருக்கிறதுனால நம்ம இப்போயே எல்லாருமே என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் சொல்கிறது, இயற்கை வேளாண்மை சொல்கிறது ஒரு ட்ரெண்டாக மாறிடுச்சு. யார் பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் செய்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க உணவை வந்து அவங்களே வந்து உணவு எடுத்துக்கணும், தயாரிச்சுக்கணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ சிட்டி சைடில் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடி தோட்டம் அமைச்சு வந்து அவங்களே அவங்க காய்கறியை வந்து அது ஒரு ட்ரெண்டாக மாறிட்டு வந்துட்டு இருக்குது. அவங்க காய்கறியை அவங்களே வந்து விளைவிச்சுக்கிறாங்க. ஸோ நமக்கு தேவையான வந்து காய்கறிகள் நம்மளே விளைவிச்சு நஞ்சில்லாத உணவை வந்து அருந்தணும்னு சொல்லிட்டு நம்மளே இதெல்லாமே வந்து பயன்படுத்த வேண்டும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா என்னென்ன முறை இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து நம்ம பதப்படுத்தணும். அதுக்கு நவதானிய பயிர்கள் அப்படி இல்லைன்னா பல வகை பயிர்கள்னு சொல்லுவாங்க. அந்த நவதானிய முறை பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா எல்லா தானியத்திலும் கலந்து வயலில் வந்து பார்த்திங்கன்னா விதைச்சி அந்த அதில் என்னென்ன இருக்குன்னா பயிர் வகை பயிர்கள் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்கள் இருக்கும், வாசனை திரவ பயிர்கள் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா கலந்து ஒரே வயலில் இட்டு ஒரு 45 to 50 நாளில் என்ன பண்ணணும்னா அதை மடக்கி விட்டுட்டா மண்ணோட தரம் வந்து உயரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுற பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி செய்யணும். ஒரு விதை எடுத்தோம்னா விதை மூலிமா பரவக்கூடிய நோய்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ விதை நேர்த்தி செஞ்சு விதையை வந்து பயன்படுத்தணும். ரெண்டாவது. மூணாவது என்ன பண்ணணும்னா நம்ம எடுக்கக்கூடிய விதை வந்து ஒழுங்கான விதையாக இருக்கணும், நல்ல தரமான விதையாக இருக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அந்த அடல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, கலப்பு இல்லாத விதையாக வந்து இருக்கணும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம களையில மூலியமாக பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட 53% பார்த்திங்கன்னா களை மூலியமாகவே நமக்கு நம்மளுடைய உற்பத்தி திறன் வந்து கம்மியாகுது. இந்தியாவில் மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த உற்பத்தி திறன் பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம அறியாமையே நெல்லில் பார்த்திங்கன்னா அந்த குதிரைவாலி வந்து நம்ம அறியாமல் அறுத்து நெல் வந்து அடிச்சிருவோம். ஸோ அது வந்து கலப்பு ஏற்படும். அப்போ பார்த்திங்கன்னா மிமிக்ரி வீட் சொல்லுவாங்க இங்கிலீஷில், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை வந்து பார்க்கணும், நம்ம அறியாமல் அறுத்து அதை அறுவடை பண்ணி போட்டுருவோம். ஸோ அதை மாதிரி விதையை வந்து நல்ல தரமான விதையும் சுத்தமான விதையும் வந்து எடுக்கணும். களை இல்லாமல் விதையை வந்து போடணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஏன் களை இல்லாமல் சொல்கிறோன்னா, ஒரு வேளாண்மைக்கு முதன்மையான ஒரு இடுபொருளே விதை தான். ஸோ விதை நேர்த்தி விதை வந்து தரமாக தயாரித்து நம்ம எடுத்தாவே அந்த களை மேலாண்மை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மூணாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயிர் சுழற்சி முறை வந்து கடைபிடிக்கணும். நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் வந்து எதனால் வருதுன்னா பயிர் சுழற்சி முறை நம்ம கடைப்பிடிக்கிறது இல்லை. எல்லா விவசாயம் என்ன பண்ணுறாங்க, ஒரு வயலில் பார்த்திங்கன்னா வருடம் முழுவதும் பார்த்திங்கன்னா நெற்பயிரே போட்டுகிட்டே இருப்பாங்க. 3 போகம் சொல்லுவாங்க. 3 மாதம் கேப்பில் பார்த்தீங்கன்னா நெல்லே போட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி நெல் போட்டுகிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா நெல் தாக்குற பூச்சி வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் அது வயலே வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நெல்லில் தண்டு துளைப்பான்னு பார்த்தீங்கன்னா பாலிபேகஸ் பெஸ்ட் கிடையாது, மோனோபேகஸ் பெஸ்ட். நெல் மட்டும் தான் சாப்பிடும், வேறு எந்த பயிரையும் சாப்பிடாது. ஸோ அந்த பூச்சி பார்த்தீங்கன்னா நெல்லே நீங்கள் வருஷம் ஃபுல்லாக 365 நாள் நெல்லே போட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பூச்சிக்கு நம்ம தானாகவே என்ன பண்ணுவோம், சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஆகிடும், உணவு வந்து அளிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன பண்ணுவோம், பயிர் சுழற்சி முறையை வந்து கடைபிடிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல் போட்டால் அடுத்த டைம் வந்து என்ன பயிர் வகை பயிர்கள், அந்த பச்சை பயிறு, உளுந்து, அந்த மாதிரி பயிர் போடணும். அப்படி இல்லையா நம்ம வந்து எண்ணெய் வித்துக்கள் வந்து போடணும். ஸோ பயிர் சுழற்சி முறையை கடைபிடிச்சா நம்ம பூச்சி மேலாண்மையும் பண்ணலாம், பூச்சினால் வரக்கூடிய நோயையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ பயிர் சுழற்சி மேலாண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களை மேலாண்மை இருக்குதுல முக்கியமான பார்த்தீங்கன்னா களை மேலாண்மை தான். அதில் 4-5 முறை இருக்குது. உளவியல் முறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவி முறை. உளவியல் முறையை பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஏன் உளவியல் முறையை வந்து அடாப்ட் பண்ணணும்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம கோடை உழவு பண்ணுறது மூலிமா பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன் பூச்சியை கண்ட்ரோல் பண்ண, கோடை முறை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா எல்லா பூச்சியோடைய முட்டையை பார்த்தீங்கன்னா இப்போ எக் லார்வா பியூப்பான்னு சொல்லுவாங்க. அந்த கூடு பார்த்திங்கன்னா மண்ணில் தான் இடும். நம்ம கோடை உழவு பண்ணும்போது மண்ணில் பட்டு மண்ணிலேருந்து உழவு ஓட்டும் போது வெயிலில் தாக்கி அந்த முட்டையில் பொரிஞ்சு போயிடும். அது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோடை உழவு பண்ணுறதுனால களையும் கட்டுப்பாடு ஆகும். அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் பட்டு விதையும் பொரிஞ்சு போயிடும். களை மேலாண்மையும் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மையும் பண்ணலாம். ஸோ கோடை உழவு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ பார்த்திங்கன்னா அதே மாதிரி களை மேலாண்மை பார்த்திங்கன்னா அது ஒன்று, கோடை உழவு ஒன்று, பயிர் சுழற்சி முறை ஆல்ரெடி சொல்லியாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா நிலப்போர்வை வந்து போடலாம். மல்ச்சிங் சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா பாலித்தீன் மல்ச்சிங் யூஸ் பண்ணி தக்காளி நடுவோம், மிளகா நடுவோம். அது மாதிரி பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணி நடலாம். அப்படி இல்லையா நம்மக்கிட்ட சில காசு இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னா வேறு எதனா நெல்லுடைய தலை, அந்த கிராப் டெப்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க, பயிர் கழிவு மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. அந்த பயிருடைய கழிவு எடுத்து என்ன பண்ணலாம், போர்வையாக பயன்படுத்தி அப்படி பயன்படுத்தலாம். ஸோ அப்படி போர்வையாக பயன்படுத்தினா என்ன ஆகுனா களை முளைக்க விடாது. அதுவுமே பார்த்திங்கன்னா மண்ணோட தரத்தை வந்து உயர்த்தும். எப்படி உயர்த்தும்னா அந்த பயிர் கழிவு வந்து மக்கி அது மண்ணோட தரத்தை உயர்த்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, மண்ணோட ஈரத்தை தன்மை வந்து இங்கே உயர்த்தும். அது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊடுபயிர் பார்த்திங்கன்னா நம்ம மக்காச்சோளத்தில் ஊடுபயிர் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு அந்த மாதிரி பயிர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு களையை வந்து வளர விடாது, மண்ணுக்கு வந்து தலைச்சத்து வந்து கிரகிச்சு கொடுக்கும். அப்புறம் வந்து ரெண்டு வருமானம் வரும் உங்களுக்கு. இதுதான் வந்து ஊடுபயிரோடைய நன்மைகள். ஸோ ஊடுபயிர் பண்ண மூலிமா உங்களுக்கு களையும் கட்டுப்படுத்தலாம், நம்மளுக்கு வந்து இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூச்சி மேலாண்மை முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை வேளாண்மையில் பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, prevention is better than cure. அதாவது என்னென்னா வருமுன் காக்கிறது. நம்ம எப்படி கொரோனாக்கு வந்து தடுப்பூசி போட்டோமோ அதே மாதிரி வருமுன் காத்துறதுக்கு பண்ணாதான் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது ப்ரிவென்ஷன் is better than கியூன்னு சொல்லுவாங்க. இயற்கை வேளாண்மையில் எல்லாமே முன்னாடியே வந்து நமக்கு தெரியும், இந்த பயிர் பண்ணால் இந்த பூச்சி வரும், இந்த நோய் வரும் முன்னாடியே தெரியும். அதுக்கான வழிமுறைகளை முன்கூட்டியே நம்ம கடைப்பிடிச்சிட்டா முக்கால்வாசியான நோய் தாக்குதலை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பூச்சிக்கொல்லியை வந்து பயன்படுத்தாமல் தவிர்க்கலாம். ஓகேங்களா? பூச்சி மேலாண்மை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்ச்சி பொறி பயன்படுத்தலாம். கவர்ச்சி பொறினா உங்களுக்கு விளக்கு பொறி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஹெக்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு பொறி வச்சுக்கணும். அந்த விளக்கு பொறி பார்த்திங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு போட்டு விடியற்காலை 6 மணிக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. இரவு 7 மணி முதல் 11 மணி முதல் வரைக்கும் தான் பயன்படுத்தணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிற பூச்சிகள் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாக்ட்ரோனல் பேஸ்ட் சொல்லுவாங்க, இரவு நேரங்களில் சுற்றிட்டு இருக்கும். அந்த பூச்சி என்ன ஆகும்னா அந்த விளக்கு பொறியில் வந்து பட்டு வந்து அதுவும் செத்து போயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணேன், 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அந்த விளக்கு பொறியை வந்து பயன்படுத்த வேண்டும். அது பார்த்திங்கன்னா கவர்ச்சி பொறி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு பொறி இருக்குது. ஒட்டு பொறின்றது பார்த்திங்கன்னா நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக பயன்படுத்துவோம். நீங்கள் எல்லோரும் மஞ்சள் நிற அட்டை, அப்புறம் வந்து நீல நிற அட்டை வந்து பயன்படுத்துவோம். மேக்ஸிமம் எல்லா சாறு உறிஞ்சும் பூச்சிகள், அந்த அசுனி பூச்சி, வெள்ளை பூச்சி, மாவு பூச்சி எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சும் அந்த பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம பொறி வந்து பயன்படுத்துவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ராப்புன்னு சொல்லுவாங்க, சிக்கி ட்ராப்புன்னு சொல்லுவாங்க, ஒட்டு பொறி. மஞ்சள் நிறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலர் ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த பூச்சிகளுக்கு, சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு அந்த மஞ்சள் நிறம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில இதுக்கு பார்த்திங்கன்னா நீல நிறம் வந்து பயன்படுத்துவாங்க. அந்த ஆனியனில் சொல்லுவாங்க, வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா வெங்காயத்தாளில் நோய் அடிக்கும், அந்த பூச்சிக்கு பார்த்திங்கன்னா நீல நிற பொறியை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் தாக்குதலுக்கு நம்ம பூச்சியை மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணிட்டாவே நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை வழியில் பார்த்திங்கன்னா நம்ம விதை நேர்த்தி செய்யலாம். நான் முன்னாடி சொன்னேன்னா விதை நேர்த்தி சொன்னது. ஸோ விதை நேர்த்தி மூலிமா என்ன பண்ணலாம், முன்கூட்டியே நம்ம நோய் தாக்குதலை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ வந்து பயோ ஃபெர்டிலைசர் உயிர் உரங்கள் சொல்லும் போது பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடியும் பேசிலஸ் சப்டிலிஸும் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தியாக பயன்படுத்தலாம். அந்த விதை நேர்த்தி பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி பார்த்திங்கன்னா 4 கிராம், 1 கிலோ விதைக்கு வந்து 4 கிராம் பயன்படுத்தலாம். அதுவே மண்ணில் இடுறதா இருந்தால் உங்களுக்கு 2.5 கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு பயன்படுத்தலாம். இந்த இயற்கை வழி முறையை வந்து பயன்படுத்தினா நம்ம என்னென்ன நன்மைனா மண்ணோட தரத்தை உயர்த்தலாம். நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து பார்த்திங்கன்னா சுவையை உயர்த்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நன்மை ஏற்படும், தீமை எதுவும் கிடையாது. மண்ணு தரத்தை வந்து உயர்த்தினாவே நமக்கு வந்து நம்மளுடைய தரம் வந்து உயர்ந்துடும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அந்த பூச்சிகள் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தெரியும் நமக்கு, உழவின் நண்பன் சொல்கிற மண்புழு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம். அது உயர்ந்தால் நமக்கு நம்மளுடைய வாழ்வாதாரம் உயரும். அப்புறம் வந்து தேனீகளுடைய மகரந்த சேர்க்கையும் வந்து உயரும். ஸோ மகரந்த சேர்க்கை பார்த்திங்கன்னா முக்கியமான பங்கு பார்த்திங்கன்னா தேனீகள். ஸோ அந்த மாதிரி எல்லாமே காலநிலை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயிரிட்டு நச்சில்லாத உணவு வந்து பயன்படுத்தலாம்.
இதுவரை இயற்கை வழி வேளாண்மை முறைகள் பற்றி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் சுதர்சன் பிரதீப் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
பொன்னி, எனக்கு புரியும்படி எல்லா விஷயத்தையும் தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க. நம்ம மண் வளத்துக்கு ஏற்ற அருமையான விவரங்க. இந்த விவரங்களை நான் முறையா கடைபிடிச்சி விவசாய வேலைகளை ஆரம்பிக்கலான்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
நிச்சயம் புள்ள, நம்ம கிராமங்களோட அழகே விவசாயம்தான். அதை இயற்கை வழியில நாம செஞ்சா காற்றும் நீரும் மாசடையாது, நம்ம மண் வளமும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அனைவரோட உடல் நலனும் சீரா இருக்கும்.
இப்ப நான் முழுமையா நம்புறேன். இயற்கை வழி வேளாண்மையை யாரு கடைபிடிக்க நினைச்சாலும் அது அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
விவரம் கேட்கறதுக்கு முன்னாடி இருந்த மருதாணிக்கும் விவரம் கேட்ட பிறகு இருக்கிற மருதாணிக்கும் நிறைய மாற்றம் தெரியுது புள்ள.
ஆமா பொன்னி, நீ சொல்றது சரிதான். இப்ப என் மனசுக்குள்ள புது தன்னம்பிக்கையே பிறந்திருக்கு. நாளைக்கே இதுக்கான வேலைகளை ஆரம்பிக்க போறோம். அது மட்டும் இல்லாம இயற்கை வழி வேளாண்மைக்கு உறுதுணையா இருக்கிற கால்நடைகளை நல்ல முறையில பராமரிக்க போறேன்.
ஆமா மருதாணி, செய்யற விவசாய வேலைகளை நாம எப்பவும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும்.
இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். இயற்கையின் வழியிலே சென்று நாம் இனிமேலே விவசாயம் செய்வோம். செயற்கையாய் வாழ்ந்தது போதும், நாம் சிந்தித்து திசை மாற வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. முன்னோர்கள் நமக்கென்று தந்தார் மூன்று கடல் சூழ்ந்த வளமான பூமி. எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும். எந்நாளும் அதை போற்றி காத்து இனி வருவோர்க்கு வழங்குதல் வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். மாசில்லா சூழ்நிலை வேண்டும், நம் மனம் போல நலவாழ்வு வேண்டும். இயற்கையின் வளம் காக்க வேண்டும், வாழ்வை எல்லோரும் கொண்டாட வேண்டும்.
நீடித்த வேளாண்மை வேண்டும், இங்கு நிலையான வேளாண்மை வேண்டும். நிலவளம் காப்பாற்ற வேண்டும், நல்ல நீர்வளமும் காக்க வேண்டும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பட்டுப்புழுவை தாக்கக்கூடிய நோய்களும் அவற்றின் மேலாண்மை முறைகளும் தெரிந்து கொள்வோம். தமிழகத்தில் பட்டுப்புழு தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, திருப்பூர், கோவை மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்களில் அதிக அளவில் வளர்க்கப்பட்டு வருகின்றது. பட்டுப்புழு வளர்ப்பில் பட்டுக்கூடு விளைச்சல் இழப்பு பல்வேறு காரணங்களால் ஏற்படுகிறது. அவற்றுள் நோய்கள் மிக முக்கிய பங்கினை வகிக்கின்றது. வருடம் முழுவதும் புழுக்களை வளர்ப்பதனாலும் சீதோஷ்ண நிலை மாறுபாடு காரணமாகவும் பட்டுப்புழுவை மிக எளிதில் நோய்க்கிருமிகள் தாக்குகின்றன. பெரும்பாலும் பட்டுப்புழுவை வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சான நோய்கள் தாக்குகின்றன. இதனால் 30 முதல் 40% வரை கூடு விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. பட்டுப்புழுவை பல்வேறு விதமான வைரஸ் கிருமிகள் தாக்குகின்றன. இவை தனியாகவோ அல்லது ஒன்றுடன் ஒன்று சேர்ந்தோ நோயினை ஏற்படுத்தக்கூடும். வைரஸ் நோய்களுள் அதிகமாக தென்படக்கூடிய நோய் கிராசரி நோயாகும். கோடைக்காலத்தில் இந்நோயின் தாக்குதல் மிக அதிக அளவில் இருக்கும். இந்நோய் காரணமாக தமிழகத்தில் 15% கர்நாடகத்தில் 34% கூடு விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. புழுவின் தோல் மினுமினுப்புடனும் எண்ணெய் தன்மையுடனும் இருக்கும். புழுக்கள் அமைதி இழந்து அங்குமிங்கும், குறிப்பாக புழு வளர்ப்பு படுக்கையின் ஓரங்களில் சென்று கொண்டிருக்கும். கால்கள் பிடிமானத்தை இழப்பதனால் புழுக்கள் தலைகீழாக தொங்கும். புழு பால் போன்ற வெண்மை நிறத்திற்கு மாறிவிடும். புழுவின் உடம்பின் குறுக்கு வெட்டு பகுதி வீங்கி காணப்படும். புழுவின் தோல் மெலிந்து உறுதி இழந்து காணப்படுவதோடு புழுவிலிருந்து நோய்க்கிருமிகளை கொண்ட வெள்ளை திரவம் வெளிப்படும். இத்திரவம் மல்பெரி இலையில் பட்டு அம்மல்பெரி இலைகளை மற்ற புழுக்கள் உண்ணும் போது நோய் விரைவாக பரவுகிறது. இளம் புழுக்கள் பாதிக்கப்படின் 4 முதல் 5 நாட்களிலும், வளர்ந்த புழுக்கள் தாக்கப்படும் போது 5 முதல் 7 நாட்களிலும் இறப்பு நேரிடுகிறது. நோய் மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்வோம். 2.5% குளோரின் டை ஆக்சைடுடன் 0.5% நீர்த்த சுண்ணாம்பு கரைசல் கொண்டு புழு வளர்ப்பு மனையை கிருமி நீக்கம் செய்தல் வேண்டும். புழு வளர்ப்பு சாதனங்களை 2% ப்ளீச்சிங் பவுடருடன் 0.3% நீர்த்த சுண்ணாம்பு கரைசலில் ஊற வைத்து பின்னர் வெயிலில் காய வைத்தல் அவசியம். புழு வளர்ப்பிற்கு ஏதுவான தட்பவெப்பம் மற்றும் ஈரத்தன்மையையும் ஏற்படுத்த வேண்டும். வளர்ப்பு மனைக்கு தகுந்த புழு எண்ணிக்கை மற்றும் சரியான முறையில் படுக்கையை சுத்தம் செய்வதன் மூலம் நோய் பரவுவதை தடுக்கலாம். படுக்கை கிருமி நாசினிகளை 100 முட்டை தொகுதிகளுக்கு 6 கிலோ என்ற அளவில் புழுக்களின் மீது ஒவ்வொரு தோல் உறுப்பிற்கு பின்னரும் 5ஆம் பருவ புழுக்களின் 4வது நாளிலும் பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளில் தூவ வேண்டும். பல்வேறு வகை பாக்டீரியா கிருமிகள் மூலம் பிளாச்சரி நோய் ஏற்படுகிறது. நோய் மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்வோம். சுறுசுறுப்பின்மை, பசியின்மை, வாந்தி மற்றும் பேதி ஆகியவை இந்நோயின் அறிகுறிகளாகும். இந்நோயின் காரணமாக உடம்பு நீண்டும் மார்பு பகுதி வீங்கியும் காணப்படும்.
இறுதி கட்டத்தில் தோல் கருத்து காணப்படுவதோடு துர்நாற்றம் வீசக்கூடிய கருப்பு திரவம் வெளிப்படும். பாதிக்கப்பட்ட புழுவின் எச்சம் பாசிமணி வடிவத்தில் காணப்படும். புழு இறந்த பின் விரைத்து காணப்படும். பேசிலஸ் துருஞ்சியன்சிஸ் கிருமி மூலம் தாக்குதல் ஏற்படின் தலை கொக்கி வடிவத்தில் வளைந்தும் இறப்பிற்கு பின்னர் தோல் கருத்தும் வறண்டும் காணப்படும். சரியான மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட முறையில் கிருமி நீக்கம் செய்ய வேண்டும். இறந்த புழுக்களையும் படுக்கை கழிவுகளையும் சரியான முறையில் அப்புறப்படுத்துவதன் மூலம் நோய் பரவுதலை தடுக்கலாம். மஞ்சள் இலை மற்றும் மண் படிந்த இலையை தவிர்க்க வேண்டும். பயிரை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் பொருட்டு பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் நோய் கிருமிகளை பயன்படுத்தும் பொழுது மல்பெரி செடிக்கும் மருந்து உபயோகிக்கும் இடத்திற்கும் உள்ள இடைவெளி 90 மீட்டருக்கு மேல் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுதல் வேண்டும். 800 ppm streptomycin அல்லது குளோரோம்பெனிகால் மருந்தினை இலை வழியே கொடுப்பதன் மூலம் நோயின் தாக்கத்தை குறைக்கலாம். பூஞ்சான நோய் பொதுவாக மஸ்கார்டைன் என்று அழைக்கப்படுகிறது. இந்நோயினால் சுமார் 15 முதல் 20% வரை பட்டுக்கூடு விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. பெரும்பாலும் மழை மற்றும் குளிர்காலங்களில் பூஞ்சான நோய் காணப்படுகிறது. பூஞ்சான நோயினால் தாக்கப்பட்ட பட்டுப்புழுக்களுக்கு சுறுசுறுப்பின்மை, பசியின்மை, வாந்தி மற்றும் பேதி ஏற்படுகிறது. தோல் விரிவு தன்மையை இழந்து உடைந்திடும் நிலையில் இருக்கும். இறுதியில் புழு இறந்துவிடும். இறந்த பின்பு புழுவின் உடலின் மீது வெள்ளை மற்றும் பச்சை நிறத்தில் பூஞ்சானம் தொடர்ந்து காணப்படும். அஸ்பெர்ஜில்லஸ் பூஞ்சானம் இளம் புழுக்களை தாக்க வல்லது. நோய் வாய்ப்பட்ட புழுக்கள் அழுகி காணப்படும். நோய் மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்வோம். ஈரப்பதத்தை குறைக்கும் பொருட்டு படுக்கையில் சதுர அடிக்கு சுண்ணாம்பு 3 கிராம் என்ற அளவில் பயன்படுத்த வேண்டும். படுக்கை கிருமி நாசினி இந்நோயை கட்டுப்படுத்த வல்லது. புழு வளர்ப்பு அறையின் சுவர் மற்றும் தரையினை சுண்ணாம்பு அல்லது பிளீச்சிங் தூள் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். பெப்ரைன் நோய் புரோட்டோசோவா என்ற வகை நோய் கிருமியினால் ஏற்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பட்டுப்புழுவின் உடலில் மிளகு போன்ற கருப்பு நிறத்தில் புள்ளிகள் காணப்படும். புழுவின் உடம்பு சுருங்கி துருப்பிடித்த நிறத்தில் தோற்றமளிக்கும். நோய்க்கிருமி தொற்று முட்டையின் மூலமாக இருப்பின் பட்டுப்புழு மூன்றாம் பருவத்திற்கு முன்பே இறந்துவிடும். இந்நோய் தாக்கிய புழுக்கள் சுறுசுறுப்பின்றியும் பசியின்றியும் வளர்ச்சி குன்றியும் காணப்படும். நோய் மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்வோம். இந்நோய் முட்டை மூலம் பரவக்கூடியது. முட்டை தயாரிக்கும் இடங்களில் தகுந்த நடவடிக்கை எடுப்பதன் மூலம் இந்நோயை தவிர்க்கலாம். நோயில்லாத முட்டைகளை மட்டுமே விநியோகம் செய்வதால் இந்நோயின் தாக்கம் வளர்ப்பகங்களில் காணப்படுவதில்லை.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பொருள் கோடி குவியுது. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நெத்தியாக காரு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நேர்த்தியாக காரு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. நீ வெற்றி நடவோடு. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல கிட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.